வணக்கம். ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியலை பேசும் பெண் அரசியல் புத்தக வாசிப்பு நிகழ்வு. ஒரு மாற்று அரசியல். நாகரிகம் அடைந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன என்று சொல்லப்பட்டாலும் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி வாழ தவறவிட்டவனாகவே மனிதன் இன்றும் இருக்கிறான். தவறுகளால் நிரம்பி வழிகின்ற ஒரு அரசியலை முன்னெடுத்து அதனால் எல்லோருக்கும் வாழ்க்கை கிடைத்துவிடும் என்று அசட்டுத்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறான். அச்சடிக்கப்பட்ட கொள்கைகள், உணர்ச்சியை கொந்தளிக்க வைக்கின்ற உரைகள், விசுவாச தொண்டர்கள், இப்படியான எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டு ஆண்கள் எதை செய்ய புறப்பட்டாலும் சுயநல பேய்கள் கணிசமாக அங்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். அவரவர் புகழ் பெற, பணம் சம்பாதிக்க, சொத்துக்கள் சேர்க்க அரசியலை பயன்படுத்திக் கொள்ள பேயாய் நாயாய் அலைகிறார்கள். இந்த அரசியல் இன்று வரை அவர்களுக்கு பயன்படுகிறதே தவிர அடித்தட்டு மக்களுக்காக ஏதொன்றும் சாதித்ததாக தெரியவில்லை. சாதிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தெரியவில்லை. அல்ல கைகள், அடியாட்கள், குண்டர்கள், கூலிப்படை, அராஜகம், வன்முறை, லஞ்சம், ஊழல் என்ற இவைகளுக்கு மாற்றாக தாய்மை, பெருங்கருணை, விட்டுக் கொடுத்தல், தியாகம் செய்ய தயாராக இருத்தல், மன்னிக்கும் மனம் போன்ற நற்குணங்களை நிரம்பிய பெண்கள் அரசியலுக்கு நிறைய வந்து புதியதோர் அரசியலை ஸ்தாபிக்க வேண்டும். இது சாத்தியமா என்றால் அதற்கான முயற்சிகளைத்தான் நமது பெண் அமைப்பு செய்து வருகிறது. ஒற்றை அடையாளம். காகங்கள் ஒன்று கூடி ஒதுங்கி பதுங்கி பயந்து பயந்து எதையோ தின்று கொண்டிருக்க, குயில்கள் எப்போதும் போல் மறைந்து மறைந்து கானம் பாடி கவனம் ஈர்க்க முயன்று கொண்டிருக்க, மாடங்களில் புறாக்கள் முயங்கி மயங்கி ஏதேதோ முணுமுணுத்துக் கொண்டிருக்க, கிளிகளெல்லாம் கடிவழியே ஆகாயம் அளந்தளந்து அவநம்பிக்கையின் சோகம் பூண்டிருக்க, பறவை எனும் ஒற்றை அடையாளம் கொண்டுவிட்ட கூட்டம் ஒன்று வாழ்க்கை பாதையை, வானத்தின் பரப்பை எல்லோருக்கும் ஆனதாய் விசாலமாக்கிட விரிவாக்கிட விரைந்து கொண்டிருக்கின்றது. அதுவே நமது பெண் அமைப்பு. ஆதிக்கத்தின் சாயல் இல்லாத அரசியல். பெண்களிடம் ஆண்கள் மீதான வெறுப்பை விதைப்பதல்ல, அவர்கள் மீதான ஒரு நியாயமான பரிதாபத்தை வெளிப்படுத்துவதுதான் நமது பெண் அமைப்பின் நோக்கம். பிறரை அடிமை செய்வது தவறு என்ற அடிப்படை அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் யோசிக்காமல் பெண்களை நீண்ட நெடுங்காலமாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் ஆண்கள். அதனால்தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சமூகம் பாதுகாப்பற்றதாக, பயமுறுத்துவதாக இருக்கிறது. இந்த நிலை பற்றி புரிய வைத்து அவர்களை திருத்துவதுதான் நமது நோக்கம். 21ஆம் நூற்றாண்டிலும் வதை முகாம்கள் போன்ற சிறைச்சாலைகள் இங்கு உள்ளன.
மனசாட்சியை கழற்றி வைத்துவிட்டு வன்முறை வெறியாட்டம் போட வேண்டியவர்களாக காவல்துறை, ராணுவம் சார்ந்தவர்கள் உள்ளனர். அகால மரணங்கள் ஏராளம். எளியோரின் உயிர்களுக்கு மரியாதை இல்லை. எவர் வந்தும் நமக்கொன்றும் ஆகப் போவதில்லை என்று அத்தனை நம்பிக்கைகளையும் இழந்து நிற்கிறது எளிய மக்கள் கூட்டம். உழைப்பாளர்கள் செல்லா காசாகவும் சுரண்டி கொழுப்பவர்கள் சகல அந்தஸ்துக்கும் உரியவர்களாகவும் மதிக்கப்படுகின்ற சிற்றறிவு நம்மை பீடித்திருக்கிறது. திரும்பும் திசையெல்லாம் அவலங்கள். நன்மை என்பதற்கு நேர் எதிர்மறையான ஒன்றாக வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து பயமுறுத்தி கொண்டிருக்கும் கொடூர அரசியல் ஒரு பக்கம். எங்கெங்கு தொட்டாலும் எதை எதை தட்டினாலும் கெட்டி தட்டி கிடக்கும் அழுக்குகளும் தூசிகளும் துர்நாற்றமுமாக வாழ்க்கை. இவற்றை ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்த பெண்கள் நன்மைகளின் சூட்சமம் அறிந்தவர்கள். அரசியலில், ஆட்சி அதிகாரங்களில் ஆண் சாயல்கள் இல்லாமல் அன்னையராக வந்து வென்று ஒரு புதிய அரசியலை புதையல் என கண்டெடுக்க முடிந்தவர்கள். மென்மனமும் மெல்லிய இதயமும் கொண்ட பெண்களின் அரசியல்தான் இங்கு போர்களை நிறுத்தும். போராட வேண்டிய அவசியம் இல்லாத சுமூகத்தை தரும். ஓர் அன்னையின் மெல்லணைப்பில் புன்னகை பூத்து கிடக்கும் சேயின் பாதுகாப்பான நிலையை இந்த உலகம் எய்த வேண்டுமானால் பெண் அரசியல் ஒன்று இங்கு புதிதாக முகிழ்க்க வேண்டும். பெருமையற்றவைகளையே பெருமையாக பேசித் திரியும் ஆண்களின் அதே குணநலன் கொண்டவர்களாக பெண்களும் மாறி வருவது நல்ல அடையாளம் அல்ல. அது அழிவின் தொடக்கம். மென்மை கொண்டு பொறுத்து சகித்து கொஞ்சம் தியாகங்கள் செய்து திமிர் காட்டாமல் அடக்கம் என்ற பெருமையை சுமந்தவர்களாக ஆண்களும் மாற வேண்டுமே தவிர ஆண்களைப் போல பெண்கள் மாற வேண்டிய தேவை கொஞ்சமும் இங்கு இல்லை. சிங்கப்பெண்ணே என்று பெண்களை சிலர் அழைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கிறது. ஏற்கனவே ஆண்கள் எல்லாம் சிங்கம், புலி, எருது என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொண்டுதானே கோமாளிகளாக சிரிக்கிறார்கள். இனி பெண்களும் அதே பாதையில் போக வேண்டுமா என்ன? நன்றி.